விருதுநகர் விருதை விருட்சம் இலக்கிய உலகம் சார்பாக நடைபெறுகின்ற புத்தக வாசிப்பு அனுபவம் இணைய வழி நிகழ்வு வாசிப்பு அனுபவம் ஐந்து. இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெறுவதற்கும் மிக அழகான களம் அமைத்து புத்தகத்தை வாசிப்பதை உற்சாகப்படுத்துகின்ற நோக்கில் ஐயா அம்பாள் ஆர் முத்துமணி ஐயா அவர்கள் இந்த நிகழ்வை வந்து வடிவமைத்து அதற்கு பெரிய அளவில் ஒரு உற்சாகத்தை வழங்கி வருகின்றார்கள். அவர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றோம். இன்றைய நாளில் இரண்டு நூல் கருத்துரையாளர்கள் தங்களுடைய நூல் குறித்து பேசுவதற்கு வருகை புரிந்துள்ளார்கள். அதில் முதலாவதாக இராஜபாளையம் ராம்கோ பொறியியல் கல்லூரியின் நான்காம் ஆண்டு தகவல் தொழில்நுட்ப மாணவி செல்வி உ.தனிஷ்கா ஸ்ரீ அவர்கள் பா.ராகவன் அவர்களினுடைய உணவின் வரலாறு என்ற நூல் குறித்து பேச உள்ளார். தனிஷ்கா ஸ்ரீ அவர்கள் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய போட்டிகளில் பங்கேற்று மிகச்சிறப்பாக, ஏன்னால் அங்கே கருத்துச் செறிவோடு பேசி ஒவ்வொரு முறையும் முதல் பரிசுகளை வென்று வென்று கொண்டிருக்கக்கூடிய மாணவி அவர்களை இந்த நூல் குறித்து கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி ஐயா. ஆதியில் பிறந்த மொழி, தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, என் உடல் சாம்பலானாலும் என் சாம்பலோடு பூத்து கமழும் என் தாய்மொழி தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, தமிழ் வளர்க்க, தமிழ் தழைக்க, தமிழ் வித்திட வீற்றிருக்கும் உங்கள் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து, அறிமுக உரை வழங்கியமைக்கு அய்யநாடார் ஜானகியம்மாள் கல்லூரியின் துணை தமிழ் துறை ஆசிரியர் வினோத்தையா அவர்களுக்கும் என் நன்றி பாராட்டி என் உரையை தொடங்குகிறேன். நம் வாழ்வின் அடிப்படையை கூறும்போது நாம் நினைவில் கொள்ளும் மூன்று முக்கியமான விஷயங்கள் உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, இருக்கும் இடம். இதில் மிகவும் முக்கியமானது உணவு. ஆம், உடலின் வலிமைக்கும் மன நிறைவுக்கும் உணவு ஊந்துகோலாக திகழ்கிறது என்று சொன்னால் அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அதனால் தான் சொன்னார்கள், இவ்வுலகில் எல்லா போரும் அரைஜான் வயிற்றுக்குதான் என்று. இன்று நாம் கலந்துரையாடவிருக்கும் நூலின் பெயர் உணவின் வரலாறு, ஆசிரியர் பா.ராகவன். பத்திரிகையாளராக தொடங்கி பண்பாட்டு சிந்தனையாளராக, ஆராய்ச்சியாளராக, மனிதநேய பார்வையாளராக மலர்ந்தவர் பா.ராகவன். அவரின் கட்டுரைகள் வெறும் தகவல்கள் மட்டுமல்ல, அவை தமிழரின் அடையாளத்தை தேடும் பயணங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எழுத்து சுவையாகவும் சுவை அறிவாகவும் இருக்க வேண்டும். இதை அருமையாக கையாளும் ஓர் எழுத்தாளர் தான் பா.ராகவன். இதற்காகத்தான் அவருக்கு கிடைத்ததோ பாரதிய பாஷா பரிஷாக் விருது இரண்டாயிரத்தி நான்கு, இலக்கிய பீடம் விருது, திருப்பூர் தமிழ் சங்க விருது, சன் டிவியில் சிறந்த உரையாடல் எழுத்தாளர் விருது இரண்டாயிரத்தி பதினெட்டு, வாசகசாலை சிறந்த நாவலாசிரியர் விருது இரண்டாயிரத்தி பதினெட்டு என இத்தனை விருதுகளை தட்டி குவித்த ஒரு எழுத்தாளரின் புத்தகம்தான் உணவின் வரலாறு.
உணவு அத்துணை முக்கியமானதா? உணவுக்கென்ன வரலாறு? இத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் விதமாக ப. ராகவன் அவர்கள் எழுதிய உணவின் வரலாறு இந்த உண்மையை அற்புதமாக எடுத்துரைக்கிறது. அவர் சொல்வதாவது, உணவின் கதை மட்டுமல்ல, அது மனிதனின் கதை. கற்காலத்திலிருந்து நவீன காலம் வரை மனிதன் உண்ணிய ஒவ்வொரு தானியமும் ஒவ்வொரு துளி நீரும் ஒரு வரலாற்றை பேசுகிறது என்பதை இந்த நூல் ஆணித்தரமாக வாசகர்களின் நெஞ்சத்தில் விதைக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சைவ உணவு முதலில் வந்ததா? அசைவம்தான் முதலா? முதல் முதலில் மசாலா அரைத்த பெண்மணி என்ன பாட்டு பாடியிருப்பாள்? அது சரி, பெண்தான் மசாலா அரைத்தாளா? நெருப்பை கண்டுபிடிப்பதற்கு முன்னாக சூரியனின் அடியில் வைத்து சூடுபடுத்தினார்களாமே. அதிலும் வெந்த மேல் பகுதியை ஆண்களும் வேகாத அடிப்பகுதியை பெண்களும் சாப்பிடுவார்களாமே. என்ன கொடுமை! சாப்பிட வேண்டும் என்பது உணர்வு, எதை சாப்பிடுவது என்பதை மனிதன் முதல் முதலில் எப்படி தீர்மானித்திருப்பான்? உணவை பற்றிய இத்தனை விரிவானதோர் ஆய்வு நூல் தமிழில் இதுவரை வெளியிட்டதில்லை என்ற பெருமை மிக்க விமர்சனத்தை குமுத இதழில் பெற்ற ஒரு நூல்தான் இந்த உணவின் வரலாறு. இந்த புத்தகத்தில் மட்டுமல்லாமல் மனித நாகரிகத்திற்கும் மனித புரட்சிக்கும் தீபமாக திகழ்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதைதான் ப. ராகவன் அழகாக கூறுகிறார். உணவு வயிற்றை நிரப்புவதற்கானது மட்டுமல்ல, அது மனிதனாக மாறுவதற்கான வழி என்று. எப்படி தெரியுமா? அடுத்ததாக இந்த உணவு வரலாற்றில் என்ன நடந்தது தெரியுமா? மனிதன் வேட்டையாடும் வாழ்க்கையை விட்டுவிட்டான். நிலத்தில் விதை போட்டான், மரம் வளர்த்தான், தானியத்தை கண்டான். அதுவே மனித நாகரிகத்தின் தொடக்கமாக இருந்தது. உணவின் வரலாறும் இங்குதான் தொடங்குகிறது என்பதை ப. ராகவன் காட்டுகிறார். மனிதன் உணவை கண்டுபிடித்தான். ஆனால் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் சிறந்த கலையான முக்கியமான கலையான சமையல் கலையில் பெண்கள்தான் கலைஞர்கள் என ப. ராகவன் கூறுகிறார். அது சரி, இந்த கலைஞர்கள் நாளடைவில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு போன்ற விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதன் காரணம் என்ன? இதற்கான பதிலாக ப. ராகவன் நம்மை கற்காலத்திற்கு அழைத்து செல்கிறார். அதாவது பாதுகாப்பு காரணமாக மன வலிமை கொண்ட பெண்கள் அகம் சார்ந்த வேலைகளையும் உடல் வலிமை கொண்ட ஆண்கள் புறம் சார்ந்த வேலைகளையும் பிரித்துக் கொள்கிறார்கள். இந்த அடிப்படை புரிதலை மறந்த காரணத்தினால்தான் சமையல் என்பது அடிமைத்தனமல்ல, அடிப்படையான வாழ்வியல் தன்மை என்பதை மனிதர்கள் மறந்துவிட்டதாக ப. ராகவன் கூறுகிறார். நாம் தமிழ்நாட்டில் சாப்பிடும் சாதமாகட்டும், வட இந்தியாவில் சாப்பிடும் ரொட்டி ஆகட்டும், இவை இரண்டுக்கும் வெவ்வேறு சுவைகள். ஆனால் நோக்கம் ஒன்றுதான், பசியை போக்குவதற்காக.
இதைதான் ப ராகவன் கூறுகிறார், மண் மாறினால் சுவை மாறும், ஆனால் மனம் மாறினால் நாகரிகம் மாறும் என்பதை. இந்த வரிகளில் அவர் கூறுவதாவது, பிற நாட்டு மேலை நாட்டு உணவுகளுக்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்வது அத்தியாவசியம். ஆனால் மண் மறந்து, மனம் மறந்து, நாகரிகம் மறந்து, நாம் யார் என்பதை மறந்து பிற நாட்டு உணவுகள் மீதும் மேலை நாட்டு உணவுகள் மீதும் மோகம் கொள்வது என்பது ஆடம்பரியம் என்பதை இந்த இடத்தில் ப ராகவன் வாசகர்களின் நெஞ்சத்தில் விதைக்கிறார். நண்பர்களே, உணவு என்பது மதத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் பிரிக்க முடியாத உறவு. நோன்பு, விரதம், பூஜை, புண்ணியம், புனஸ்காரம் அனைத்தும் உணவை மையமாக கொண்டவை. ப ராகவன் இதைதான் கேட்கிறார், யார் எதை உணவு என்று தீர்மானிக்கிறார்கள்? இங்கு யாருக்கு தடை, யாருக்கு உரிமை என்று அவர் கேட்கிறார். அவர் சொல்கிறார், உணவு கடவுளால் பிரிக்கப்படவில்லை, மனிதன்தான் அதை பிரித்தான். அந்த உண்மை நம்மை சிந்திக்க வைக்கிறது அல்லவா? ஏனெனில் உணவு ஒருபோதும் பாவம் அல்ல, அது பரிசு. ஒரு காலத்தில் சாதியால் உணவு பிரிக்கப்பட்டது. இவனது தட்டு வேறு, அவனது தட்டு வேறு என்ற சமநிலை இல்லாத ஒரு சமுதாயத்தில் நாம் இருந்தோம். ஆனால் இன்றைய காலம் ஒரே மேஜையில் எல்லோரும் அமர்கிறார்கள் என்றால் அது நம் சமூகத்தின் முன்னேற்றம். இதைதான் ப ராகவன் கூறுகிறார், உணவுதான், உணவு மேஜைதான் உண்மையான ஜனநாயக மேடை என்று. எத்தனை அற்புதமான வரிகளில் அற்புதமான உண்மையை இங்கு வாசகர்களின் நெஞ்சத்தில் ப ராகவன் வித்திடும் விவசாயியாகத்தான் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று நாம் சமையலில் தக்காளி, மிளகாய், உருளைக்கிழங்கு இல்லாமல் சமைப்பது சாத்தியமா? நிச்சயம் கிடையாது. ஆனால் இந்த காய்கறி வகைகள் தமிழர்களுக்கோ இந்தியர்களுக்கோ உரித்தானதல்ல, ஐரோப்பியர்களால் நாளடைவில் இந்தியர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டவை. இதன் மூலம் ப ராகவன் கூறுவதாவது, உலகம் உணவின் வழியே ஒன்றானது என்று. சுவை என்பது மொழியை தாண்டிய ஒன்றாகும் என்பதை ப ராகவன் இந்த நூலில் கூறுகிறார். பொங்கல், சட்னி, சாம்பார், பிரியாணி, மோர், அவியல் இப்படி ஒவ்வொரு உணவு வகைகளும் ஒரு கவிதை போல என ப ராகவன் கூறுகிறார். தமிழரின் உணவு மரபு என்பது வெறும் சுவை அல்ல, அது ஒழுக்கம். விருந்தோம்பல் என்பதை தெய்வீக கடமையாக கருதியவர்கள் தமிழர்கள் என்று கூறுகிறார். ஒரு விருந்தினர் கதவை தட்டினால் தமிழரின் வாயிலிருந்து வரும் முதல் வார்த்தை வாங்க சாப்பிடலாம் என்பதுதான். அந்த வார்த்தைகளில் நம் கலாச்சாரத்தின் உயிரும் மனிதனின் நாகரிகமும் உணவின் வரலாறும் இருக்கிறது என்பதை ப ராகவன் ஆணித்தரமாக இந்த புத்தகத்தில் கூறுகிறார். இன்றைய வாழ்க்கையில் நாம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம், நாம் வேகமாக சாப்பிடுகிறோம். ஆனால் உணவை உணர்கிறோமா? எப்படி உணவை உணர்கிறோமா என்ற கேள்வியை ப ராகவன் வாசகர்களின் மத்தியில் கேட்கிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக நான் ஒரு அழகிய நிகழ்கால சான்றை கூற விரும்புகிறேன். நமது இந்தியாவின் மறைந்த மாண்புமிகு குடியரசுத் தலைவர், ஏவுகணை நாயகர், பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா விருதுகளை தன்வசம் வைத்திருந்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமுடைய கருத்து இது. இதை பிரபல நேர்காணல் ஒன்றில் நடிகர் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் வந்து கூறியிருப்பார். என்னவென்றால், விவேக் மற்றும் அவருடைய நண்பர்கள் இன்னும் பல முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அப்துல் கலாமுடன் அமர்ந்து உணவு உட்கொள் உட்கொள்கிறார்கள். அந்த சமயத்தில் விவேக் ஒரு ஆர்வத்தில் அப்துல் கலாம் ஐயாவிடம் கேள்வி கேட்கிறார். அதற்கு கலாம் ஐயா கூறுகிறார், உணவு சாப்பிடும் போது பேசாமல் இருக்கலாமே அப்படின்னு கலாம் ஐயா கேட்கிறார். அதுக்கு விவேக் ஐயா கூறுகிறார், ஐயா மன்னிக்கணும், நீங்க என்னோட இன்ஸ்பிரேஷன், நீங்க என்னோட ரோல் மாடல், அந்த ஆர்வத்துல உங்களை பார்த்ததுனால கேள்வியை கேட்டுட்டேன் அப்படின்னு. அதுக்கு கலாம் ஐயா கூறியதாவது, நான் சாதாரண மனிதன், என்னிடம் கேள்வி கேட்கும் பேசும் வாய்ப்பு உங்களுக்கு எப்பொழுதுனாலும் கிடைத்தே தீரும். ஆனால் நம் தட்டில் இருக்கும் இந்த உணவு என்பது பலருடைய கனவு, அது நமக்கு இன்னைக்கு பரிசாக கிடைத்திருக்கு. உணவை உணர்ந்தால்தான் உடலின் உயிரை உணர முடியும் என்று அப்துல் கலாம் ஐயா தகவலை கூறியிருப்பார். இதை பிரபல நேர்காணல் ஒன்றில் விவேக் ஐயா வந்து கூறியிருப்பார். இந்தியா இந்தியா மட்டும் இந்தியா மட்டுமல்லாமல் உலகமே போற்றிய ஒரு மா மனிதரை விட உணவு முக்கியமானதா? ஆம், முக்கியமானதுதான். இதைதான் அறிவியலும் கூறுகிறது, அதைதான் ப. ராகவனும் இந்த நூலில் கூறுகிறார். எப்படி தெரியுமா? அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வதற்கு ஆற்றல் தேவை. ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது? உணவிலிருந்துதான். உணவில் இருக்கும் கார்போஹைட்ரேட் உடலில் சிதைந்து குளுக்கோஸாக மாறுகிறது. இது நம் ரத்தத்தில் கலந்து நமக்கு தேவையான சக்தியை கொடுக்கிறது. அதுதான் நம் உடலை இயக்குவதற்கான எரிபொருளாக இருக்கிறது. ப. ராகவன் இதை கூறுகிறார், உணவு என்பது மனித உடலின் பெட்ரோல் என்று. எப்படி ஒரு வண்டிக்கு பெட்ரோல் தேவையோ அதே போல் மனிதனின் உடலுக்கு பெட்ரோலாக உணவு இருக்கிறது, அதுதான் நமக்கான சக்தியை கொடுக்கிறது என்று ப. ராகவன் கூறுகிறார். நமது உடல் தினமும் பழுதடைகிறது. எப்படி தெரியுமா? செல்கள் சிதைகின்றன, தசைகள் சோர்வடைகின்றன. அவற்றை சரி செய்யவும் புதிதாக உருவாக்கவும் புரதம் தேவை, அதாவது புரோட்டீன். இதனை நாம் உண்ணும் உணவு மூலம் பருப்பு, பால், தானியம், முட்டை, பன்னீர் போன்ற உணவுகளிலிருந்து நாம் எடுத்துக்கொள்கிறோம். இப்படியான உணவு வகைகள் தான் நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதையும் ப. ராகவன் கூறுகிறார். உணவில் உள்ள விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள், அதாவது ஆங்கிலத்தில் மினரல்ஸ், இவை அனைத்தும் உடலை நோயிலிருந்து காப்பாற்றுகின்றன. விட்டமின் சி சளி காய்ச்சல் எதிர்ப்புக்கு, கால்சியம் எலும்பின் சக்திக்கு, அயன் சக்தி உடலில் ஹீமோகுளோபின் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபினை அதிக. உணவில் உள்ள கொழுப்பு மற்றும் நீர் உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகின்றன. குளிர்காலத்தில் உடல் சூடை தக்க வைக்கும் பணியை இது செய்கிறது. இதை ஆங்கிலத்தில் ஹோமோஸ்டாட்டிஸ் என கூறுவார்கள். அதாவது மிகவும் சாதாரண ஒரு செயல்தான், ஆனால் உடலுக்கு மிகவும் அது தேவையான ஒன்று. எப்படி என்றால், நம்மை சுற்றிய புறம் வெப்பமாக இருக்கும்போது நம் உடலின் அகம் தன்னை தானே குளிர்படுத்திக் கொள்ளும். அதுவே அதற்கு எதிர்மாறாக நம்மை சுற்றிய புறம் குளிராக இருக்கும்போது நம் உடலின் அகம் நம்மை வெப்பமடைய செய்யும். இப்படிதான் இந்த ஹோமோஸ்டாட்டிஸ் வந்து நடக்குது நம்மளோட உடல்ல. இதற்கு உணவு என்பது எத்தனை அவசியம் என்பதை பா.ராகவன் இந்த நூலில் சுட்டி காட்டுகிறார். நாம் சிந்திப்பதும் பேசுவதும் நினைவில் வைப்பதும் எல்லாமும் மூளையின் செயல். இந்த மூளையின் முக்கியமான செயலுக்கு என்ன தேவை என்றால் குளுக்கோஸ். குளுக்கோஸ் எங்கிருந்து கிடைக்கிறது? கார்போஹைட்ரேட்ஸின் சிதைபாட்டிலிருந்து. இந்த கார்போஹைட்ரேட்ஸ் எங்கிருந்து கிடைக்கிறது? உணவிலிருந்து. உடல் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருக்கட்டும், உடலின் வலிமையாக இருக்கட்டும், எதற்கு எங்கு ஆரம்பித்தாலும் முற்றுப்புள்ளி உணவில் வந்துதான் சேருகிறது. அது இல்லையெனில் நாம் மயக்கம், சோர்வு, கவனம் குறைதல் போன்றவற்றில் அனுபவிக்கிறோம். அதனால்தான் பசியுள்ள நேரத்தில் ஒருவரின் மனநிலை கோபமாக மாறுகிறது. இதனை இதனை பிரபல நிறுவனங்களும் தங்களுடைய விளம்பரங்களில் படுத்துவதை நாம் பார்த்திருப்போம். பசி வந்தால் நீ நீயா இருக்க மாட்ட, ஸ்னிக்கர் சாப்பிடு என்றெல்லாம். அது உண்மைதான். இதைதான் அறிவியலும் கூறுகிறது, இதைதான் ப ராகவனும் கூறுகிறார். லோ பிளட் சுகர் லெவல் என்று அதையும் அறிவியல் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது இந்த உணவு வரலாறின் ஒரு அங்கமாக இருக்கிறது. உணவு நம் மனநிலையையும் மாற்றுகிறது. எப்படி தெரியுமா? இனிப்பான உணவுகளை உட்கொள்ளும் பொழுது நம் மூளையில் ஆங்கிலத்தில் ஹாப்பி ஹார்மோன் என சொல்லப்படும் டோபமைன் சுரக்கிறது. இது மனிதனை இயற்கையாக மகிழ்ச்சியடைய செய்கிறது என்று ப.ராகவன் கூறுகிறார். புரதம் நிறைந்த உணவுகள், முட்டை, பன்னீர், பால், பயிர் போன்ற உணவு வகைகளை நாம் உட்கொள்ளும் பொழுது செரட்டோனின் அளவு அதிகரித்து மன அமைதியை தருகிறது என்பதை ப.ராகவன் கூறுகிறார். அதனால்தான் ஒரு மனிதன் நன்றாக சாப்பிட்ட பிறகு உடல் மட்டும் அல்லாமல் மனமும் மகிழ்ச்சி அடைகிறது என்பதை ப.ராகவன் கூறுகிறார். இந்த உணவு எப்படி இருக்க வேண்டும்? ஒரே ஒரு வகை உணவு போதாது. அறிவியல் கூறுகிறது பேலன்ஸ்டு டயட், சமநிலையான கலவை உணவு தேவை என்பதை ப.ராகவன் கூறுகிறார். அறுபது சதவீதம் கார்போஹைட்ரேட், இருபது சதவீதம் புரதம், இருபது சதவீதம் கொழுப்பு. இது மட்டுமல்லாமல் விட்டமின்கள், தாதுக்கள், நீர் ஆகியவற்றின் கலவையாக நம்முடைய உணவு சமநிலையோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த உண்மையை அறிந்த காரணத்தினால்தான் தமிழர்கள் அன்றே தலைவாழை விருந்தில் சோறு, அவியல், பொரியல், கூட்டு, பாயாசம், அப்பளம், கீரை என அனைத்தையும் கலவையாக சமநிலையாக உட்கொண்டனர். இந்த உணவு வரலாறு கூறுவது ஒன்றைதான், உணவின் முக்கியத்துவத்தையும் சரியான உணவு பா.ராகவன் அவர்கள் கூறுகிறார். இதைதான் தமிழர்களின் வாழ்வியல் அங்கமாகவும் இருந்தது. எடுத்துக்காட்டாக தமிழ் பழமொழிகளில் உணவை தமிழர்கள் எப்படி உட்கொண்டனர், எப்படி அதை மருந்தாக எடுத்துக்கொண்டனர், உணவே மருந்து என்பதற்கு சான்று இதுதான். சீரகம் இல்லா உணவு செரிக்காது, தன் காயம் காக்க வெங்காயம் போதும், வாழை வாழ வைக்கும், அவசர சோறு ஆபத்து, இரைப்பை புண்ணுக்கு எலுமிச்சை சாறு, இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை, இருமலை போக்கும் வெந்தயக்கீரை, உண்ணா நோன்பு ஆயிலை கூட்டும், உஷ்ணம் தவிர்க்க கம்பங்களி, கல்லீரல் பலம் பெற கொய்யா பழம், கொலஸ்ட்ராலை குறைக்க பன்னீர் திராட்சை, சித்தம் தெளிய வில்வம், சிறுநீர் துடுப்புக்கு அன்னாசி, சூட்டை தணிக்க சுருணை கிழங்கு, ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய், தலைவலி நீங்க முள்ளங்கி சாறு, தேனுடன் இஞ்சி இரத்த தூய்மைக்கு, பூண்டில் இருக்கும் பென்சிலின் சக்தி, மூல நோய் தீர வாழைப்பூ கூட்டு, வாந்திக்கு மருந்து மணத்தக்காளி, வாத நோய் தடுக்க அரைக்கீரை, வாய் துர்நாற்றம் நீங்க ஏலைக்காய், பருமன் குறைய முட்டைக்கோஸ், பித்தம் தணிக்க நெல்லிக்காய், குடல் புண் நலம் பெற அகத்திக்கீரை. இப்படி பழமொழியாகவே தமிழர்கள் உணவின் வரலாற்றை தன் வாழ்வில் ஒரு அங்கமாக வைத்துள்ளார்கள். இதைதான் பா.ராகவன் அழகாக உணவின் கற்காலம் தொடங்கி நவீன காலம் வரை நாம் வர நாம் மறந்த முக்கியமான தகவல்களையும் உண்ணும் உணவின் முக்கியத்துவத்தையும் இந்த நூலின் வழி கூறுகிறார். ப. ராகவனின் உணவின் வரலாறு வெறும் சமையல் புத்தகம் அல்ல, அது ஒரு வாழ்வின் பாடம். அது நம்மை சிந்திக்க வைக்கிறது. நாம் என்ன உண்ணுகிறோம் என்பது முக்கியமல்ல, அதை எப்படி உண்ணுகிறோம், எத்தனை அளவு உண்ணுகிறோம், எப்படி பகிர்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதை ப.ராகவன் கூறுகிறார். ஒரு தட்டில் உள்ள ஒரு சிறிய உணவு கூட ஒரு பசியுள்ள உயிருக்கு பரிசாக மாறக்கூடும் என்பதை ப.ராகவன் அழகாக இந்த நூலில் எழுதியிருக்கிறார். அன்னம் அருளாகட்டும், அன்பு வளரட்டும், வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வாய்மொழி கேட்டு ரசித்தமைக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி, நன்றி.
நன்றி. சிறப்பான அந்த நூல் குறித்த அறிமுகம். ஆனால் உணவு என்பது பசியை போக்குவது மட்டுமல்ல, உணவு என்பது எப்படி பண்பாடாகின்றது, உணவு என்பது நமக்கான பரிசு, அது மருந்தும் கூட. மிக அழகாக அந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களின் வழியாக தன்னுடைய நூல் கருத்துரையை எடுத்துரைத்து பேசிய தனிஷ்கா ஸ்ரீ அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி. தனிஷ்கா ஸ்ரீ அவர்களுடைய அந்த நூல் கருத்துரை குறித்து அம்பாள் ஆர் முத்துமணி ஐயா அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஐயா மைக் மியூட்ல இருக்குங்க ஐயா.
நான் பேசுறது கேட்குதா சார்?
ஆ கேக்குதுங்க.
ரொம்ப இந்த மாணவி ரொம்ப அழகா பேசுனாங்க. முதல்ல அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
நன்றி ஐயா, நன்றி.
தனிஷ்கா தனிஷ்கா வந்து நிச்சயமா அந்த புத்தகத்தோட ஒரு ஏர்ந்து போனதுனாலதான் அந்த புத்தகத்தினுடைய சாராம்சத்தை இவ்வளவு தெளிவா சொல்ல முடிஞ்சிருக்கிறது. ஆஹ் இந்த ராகவனோட புத்தகத்தை நான் இது வரைக்கும் படிக்கல. ஆனா அது சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் முழுமையாக எல்லாமே ஆழ்ந்து உணரப்பட்டதாக நான் கருதுகிறேன். உணவு என்பது ருசிக்காக மட்டுமல்ல, அது நம்மை சரி செய்கிறது, நம்மளை வாழ வைக்கிறது, நமக்கான உணர்வுகளில் எல்லாம் இசைந்து வருகிறது என்பது உண்மையை அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். உணவு அது தவிர அவங்க சொன்னது பேலன்சிங் டயட் எப்படி இருக்கணும், உணவினோட சரித்திரத்துல எப்படி உணவெல்லாம் ஆரம்பத்துல சமைச்சாங்க, அதற்கு பிறகு நம்மளுடைய சமையற்கட்டுக்கு எப்படி வந்தது, இதையெல்லாம் மிக அழகாக அவங்க எடுத்து சொன்னாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் உணவின் தலை சிறந்த, உலகத்தில் தலை சிறந்த ஒரு நாடு என்று தான் சொல்லணும். இதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த கொரோனா காலங்களில் நம்மளுடைய உணவு தான் நம்மளை காப்பாற்றியது. நம்மளுடைய சமையற்கட்டில் இன்று போய் பார்த்தாலும் ஒரு எழுபது மூலிகைகள் அங்கு இருக்கும். நம்மளுடைய பெண்கள், நம் நாட்டு தேசத்தினுடைய தாய்மார்கள் எல்லோருமே உணவை அந்த விதத்தில் தான் இன்னும் வைத்திருக்கிறார்கள். இந்த சிறப்பு எந்த நாட்டிலும் இருக்காது. உணவு என்றால் ஏதாவது ஒரு பாக்கெட்ல ஏதாவது ஒன்றை வாங்கி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு கணிப்புல தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் கூட நாம் சமையலில் விட்டு வெளியே வரவில்லை. நம் பெண்களை பொறுத்தவரையிலும் சமையற்கட்டு தான் தலைவாசல் அவர்களுக்கு. அந்த சிறப்பு நம்ம நாட்டிற்கு எப்பயுமே உண்டு. உணவில் பல வகையான உணவுகள் எல்லாம் இன்னைக்கு நம்மளை சீர்கெடுத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியமான அந்த உணவு எப்படி நமக்கு தனிஷா சொன்னது மாதிரி கூட்டு, பொரியல், இப்படி ஒவ்வொரு வகையும் நமக்கு உதவி செய்கிறது. அதுபோக உணவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய பண்பையும் நம்மளுடைய குணாதிசயத்துக்கு தூண்டுகிறது. அவங்க சொன்ன மாதிரி உதாரணமா எடுத்தீங்கன்னா பால், இந்த பாலில் சுரக்கக்கூடிய அந்த செரட்டோனியம், மெலட்டோனியம் எல்லாம் நம்மளை நன்றாக தூங்க வைக்கிறது, மன அமைதி சொல்லிக்கிறது.
பழைய சோறை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், சொல்றாங்க. அதனுடைய உண்மை என்னன்னா, அதனுடைய அந்த நியூட்ரிட்டிங் வேல்யூ வந்து கூடியிருந்தது பெர்மனண்ட் வைக்கும் போது. அது மட்டும் இல்லை, உழைப்பவர்களுக்கு உறுதியான உள்ளத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு நாள் முழுவதும் தேவையான அவங்களுக்குரிய அந்த கார்போஹைட்ரேட் என்ற அந்த சத்து கிடைத்திருக்கிறது. இப்படியாக அவர்கள் உணவின் மூலமாக சாதனைகளெல்லாம் படைத்திருக்கிறார்கள் முன்னோர்கள். அது மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம உணவுல இரும்பு சத்து எதில் கிடைக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு அது சொல்ல தெரியாது. ஏன் கருப்பட்டியில ஒரு இரும்பு சத்து இருக்கு, ஏன் சர்க்கரையில இரும்பு சத்து இருக்கு? உண்மையில் சொல்ல போனா கீரையில தானே இருக்கணும், நல்ல காய்கறியில தானே இரும்பு சத்து இருக்கணும் என்று நாம் கேட்கலாம். ஆனால் அது உண்மை என்ன என்றால், அந்த இரும்பு சத்து வருவதற்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, சர்க்கரையை பெரிய வனலில கிண்டுவாங்க, கருப்பட்டியும் அதே மாதிரி கிண்டுவாங்க. அப்ப அந்த சட்டி, அந்த பாத்திரங்கள் மூலமாக இரும்பு சத்து உள்ள வந்துடும். இது நம்ம வீடுகள்லேயும் இருக்கும். நிறைய கடல மிட்டாய் நல்லா இருக்கு, குழந்தைகளுக்கு நல்ல சத்து அப்படின்னா கடலையில புரதம் இருக்கிறது, அந்த உள்ள இருக்கிற கருப்பட்டி அதில் சேர்ந்ததுனால இரும்பு சத்து இருக்கு. இதே மாதிரி முன்னோர்கள் நம்ம எள்ளு உருண்டை வீட்டில் போடுவாங்க. எள்ளு உருண்டையுமே ஒரு சிறந்த சத்துள்ள உணவு. எப்படின்னா அதில் எள்ளு இருக்கும், புரதம் இருக்கும், அரிசி இருக்கு, ஸ்டார்ச் இருக்கு, அதுபோக அந்த சர்க்கரை கலந்துருக்கும், கருப்பட்டி இருக்கும், அதில் இரும்பு சத்து இருக்கும். நாலே நாலு எள்ளுருண்டை சாப்பிட்டுட்டு ஒரு நேர சாப்பாட்டை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு முன்னோர்கள் உணவில் மிகவும் கைதேர்ந்தவர்கள். அவங்க சொன்ன மாதிரி ஐரோப்பியாவிலிருந்து வந்த சில உணவு குறிப்புகள் இருந்தாலும் கூட நம்மளுடைய உணவை, நம்மளுடைய உணவு முறையையும் நம்மளுடைய சமையல் முறையும் நம்ம வந்து அடிப்பதற்கு யாருமே இல்லை. ரொம்ப அழகா அவங்க சொன்னாங்க. எனக்கு அவர்களுக்கு, தனிஷ்கா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு பாராட்டிக் கொள்கிறேன். இந்த உணவு பற்றியான உரையாடல் இன்னுமே நிறைய பேசலாம். எனக்கு அதில் ஆர்வம் உண்டு. நானும் கூட ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறேன், உடலோடு ஒரு உரையாடல். இது என்ன உடலோடு ஒரு உரையாடல் அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். உடல் சொல்லும் மொழி எல்லாரும் புரிஞ்சுக்கிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையை நல்லா வாழ முடியும். இந்த உடல் என்ன மொழி சொல்லும், இதை எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். அதுதான் அதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம்லாம் இருக்கு. இன்னைக்கு நீங்க என்ன சாப்பிட்றீங்க, நாளைக்கு அந்த சாப்பாட்டின் மூலமாக காலையில் உங்களுக்கு விடிந்த பிறகு உங்களுக்கு அது எதை சொல்லும், இதை நீங்க கவனிக்க தவறி இருப்பீங்க. இதையெல்லாம் கவனித்தால் உணவின் வழியாக உடல் என்ன சொல்லுகிறது, நாம் எப்படி அதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். அதனாலதான் உடலோடு ஒரு உரையாடல் அப்படிங்கிற அந்த புத்தகம். ஆக்சுவலாக தனிஷ்கா இந்த புத்தகத்தை படித்ததுனால அடுத்து என்னோட புத்தகத்தையும் படித்து இந்த வருடத்திற்குள் அதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு உனக்கு நான் கண்டிப்பாக தர்றேன். நன்றி,
நன்றி.
நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
நன்றிங்க.
பிளெஸிங்ஸ் உனக்கு.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்கள் சொல்லியது போல உணவு மற்றும் ஆரோக்கியம் தொடர்பாக ஐயா ஏற்கனவே ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அது வந்து குறுந்தானியம் என்று அந்த நூலினுடைய பெயர். இப்பொழுது அடுத்த மாதங்கள்ல அது வெளிவர இருக்கின்ற அந்த நூல் வந்து உடலோடு உரையாடல், ரொம்ப அழகான அந்த நூல். எனவே ஐயா அவர்களிடம் இந்த பா.ராகவன் அவர்களுடைய நூலுக்கு நிகராக உணவு தொடர்பான ஒரு களஞ்சியமாக ஐயாட்ட கருத்துக்கள் இருக்கின்றது. ஐயா அவர்களுடைய கருத்துரைக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். நன்றிங்க ஐயா. தனிஷ்கா அவர்களுக்கும் நன்றி. இந்த